மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், அதிமுகவிற்கு ஷாக் கொடுத்த சபாநாயகர் சட்டசபையில் அமளி. தமிழக சட்டப்பேரவையில் திமுக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, கே.என். நேரு மற்றும் பொன்முடி ஆகியோர் மீது அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. சபாநாயகர் விவாதத்திற்கு அனுமதி மறுத்ததால் அதிமுக வெளிநடப்பும் செய்தது. அமலாக்கத்துறை அடுத்தடுத்து தமிழக அமைச்சர்களை குறிவைத்து சோதனை நடத்தி வருகிறது. அந்த வகையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற சோதனையில் பல ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்று இருப்பதாக தெரிவித்திருந்தது. இதனை கண்டித்து அமைச்சர் பொறுப்பில் உள்ள செந்தில் பாலாஜி பதவி விலக வேண்டும் என அதிமுக, பாஜக தொடர்ந்து கோரிக்கை விடுத்தும் வருகிறது. அடுத்ததாக அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் மற்றும் மகன் அருணை குறிவைத்தும் சோதனை நடைபெற்றது. அடுத்ததாக அமைச்சர் பொன்முடி பெண்கள் தொடர்பாகவும் மத ரீதியாகவும் ஆபாச கருத்தையும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து தமிழக சட்டப்பேரவையில் பொன்முடி, கே.என். நேரு, செந்தில் பாலாஜி ஆகிய மூன்று திமுக அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர சபாநாயகர் அப்பாவுவிடம் அதிமுக சார்பாக கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த கடிதம் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுத்த நிலையில் நேற்று சட்டசபையில் இருந்து அதிமுக வெளிநடப்பும் செய்தது. இன்றும் சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியதும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான கடிதம் வழங்கப்பட்டது குறித்து பேச அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அப்போது குறுக்கிட்டு பேசிய சபாநாயகர் நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்த பரிசீலனையில் உள்ளதாகவும் தற்பொழுது எடுத்துக்கொள்ள முடியாது என கூறினார். இதனால் அதிமுகவினர் கூச்சல் எழுப்பினர், அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். தொடர்ந்து பேசிய அவை முன்னவர் துரைமுருகன் பேரவை விதி 72 தெளிவாக உள்ளதாகவும் தீர்மானம் கொடுப்பதில் தவறு இல்லை என்றும் தீர்மானம் கொடுக்கலாம், அதை சபாநாயகர் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் எனவும் கூறினார். இந்த நிலையில் மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்கப்படும் சட்டப்பேரவையில் பேச அனுமதி மறுக்கப்படுவதாக கூறி அதிமுகவினர் வெளிநடப்பு செய்ததோடு சட்டப்பேரவை வளாகத்தில் சபாநாயகரை கண்டித்து கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami தமிழக சட்டசபையில் இன்று அமைச்சர்களின் மீது விதியின் 72 கீழ் அமைச்சரின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததாக தெரிவித்தார். ஆனால் இந்த தீர்மானத்தில் பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். இதை கண்டித்து சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
4 வருஷமா நான் மாநில தலைவரா நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை தேசிய தலைவராகவே ஆக்கியிருக்கீங்க. அதையும் யோசிக்கல, அது ஏன் உங்களோட பார்வையில படல? ஹிந்தி தெரியாத ஒரு பெண்மணியை இன்று இந்த கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவராக ஒரு தமிழகத்தை சார்ந்த பெண்மணியை இன்று பொறுப்பு கொடுத்திருக்கிறார்களே, இது பெரிய பொறுப்பு இல்லையா? நீங்க எல்லாரும் என் கூட தான் இருக்கிறீங்க. 4 வருஷமா நான் மாநில தலைவரா நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை தேசிய தலைவராகவே ஆக்கியிருக்கீங்க. அது ஏன் யோசிக்கல? அது ஏன் உங்களோட பார்வையில படல? முதல் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து ஹிந்தி தெரியாத ஒரு பெண்மணியை இன்று இந்த கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவராக ஒரு தமிழகத்தை சார்ந்த பெண்மணியை இன்று பொறுப்பு கொடுத்திருக்கிறார்களே, இது பெரிய பொறுப்பு இல்லையா?